வணக்கம் நண்பர்களே, ஊர் சுற்றி பார்க்கலாம் வாங்க பாகம் நான்கு. போன எபிசோடில் நம்ம பார்த்தது அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம் போன்ற கடற்கரைகளை பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, அடுத்து இருக்கிற அதே கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள வேதாரண்யத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் kodiyakarai. இந்த வீடியோ நாங்கள் எடுத்தது நிவார் மற்றும் புரவி புயலுக்கு முன்னாடி நாங்கள் ஷூட் பண்ணது. எனிவே நீங்கள் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து எல்லா வீடியோலையும் நீங்கள் எல்லா தொலைக்காட்சி நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. புரவி புயலும் அப்புறம் நிவார் புயலில் கிழக்கு கடற்கரை சாலை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது இந்த புயலுக்கு முன்னாடி அந்த கடற்கரைகள்லாம் எவ்வளோ அழகாக இருந்துச்சுங்கிறத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். vedaranyam இது இந்தியாவோட வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த vedaranyam அப்படிங்கிறது வந்து ஒரு விளிம்பில் தான் இருக்கும். vedaranyam kodiyakarai யெல்லாம் வந்து மேப்பில் பார்த்தீங்கன்னா விளிம்பில் இருக்கிற ஒரு கடற்கரை தான். இப்போ தான் ரீசெண்ட் டேஸில் வந்து இந்த கடற்கரையை வந்து மிகவும் அழகுபடுத்தியிருக்காங்க. சுற்றுலாத்தலமாக வந்து அதுக்குரிய செயல்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்க. ரோடு மிகவும் தூய்மையாகவும் உள்ளே போகிறதுக்கு எதுவாக இருந்தது. நாங்கள் போன டைமில் தான் வந்து அரசு வந்து இந்த vedaranyam கடற்கரையில் இருக்கிற சிறுவர் பூங்கா இதெல்லாம் வந்து கட்டி முடித்து அதை பணிகள் எல்லாம் பார்வையிடுறதுக்கு அரசு துறையெல்லாம் வந்திருந்ததை பார்த்தோம். இந்த கடற்கரை வந்து மிகவும் நீளமாகவும் அகலமாகவும் விளையாடுறதுக்கு ரொம்ப சோசியல் டிஸ்டன்ஸோட மக்கள் நெரிசல் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதுவாக இருந்தது. நாங்கள் போனதுலேருந்து வந்து நாங்கள் பார்த்தது சில பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா அதிகமாக கும்பலும் கிடையாது. அங்கே இருக்கிறவங்ககிட்ட சில பேர்த்துக்கிட்ட நாங்கள் இந்த கடற்கரையை பற்றி விசாரித்தோம். அதில் என்ன சொன்னாங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் முழு நிலப்பரப்பாக பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, எம்டி லேண்டு. இந்த லேண்டு எல்லாத்துலேயும் வந்து கடல் தண்ணி இருந்ததாகவும் இப்போ கடல் கொஞ்சம் உள் வாங்கினதாகவும் சொன்னாங்க. அங்கே வந்து சில மீனவர்களும் இருந்தாங்க. அவங்களோட போட்டு அவங்க செய்கிற பணிகள் எல்லாம் பார்த்து தான் இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு இப்போது நிவார் புயல் மற்றும் புரவி புயலுக்கு அப்புறமேட்டு இந்த கடற்கரை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. இது வந்து இதுக்கு புயல் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி வந்து எடுத்த வீடியோ. ஸோ இதுக்கப்புறம் இருக்கிற கடற்கரையை நம்ம வந்து பார்க்கும்போது தான் தெரியும். வேதாரண்யத்தை அடுத்து எங்களோட பயணம் வந்து kodiyakarai யை நோக்கி போனோம். kodiyakarai போகிறப்ப வழியில் ரெண்டு முக்கியமான இடங்களை பார்க்கலாம் நீங்கள். ஒன்று வந்து பேட்ஸ் சாங்சுரி ஒன்று இருந்தது, இன்னொன்று வந்து Animals சாங்சுரி ஒன்று இருந்தது. பட் Animals சாங்சுரி நாங்கள் போகல. ஆனால் நாங்கள் வந்து BIRDS சாங்சுரி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். நீங்கள் இந்த போகிற வழியில் ரெண்டு சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உப்பளங்கள் நிறையா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடிக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கிற கடற்கரை எல்லாத்துலேயுமே வந்து உப்பளங்கள் அதிகமாக இருந்தது. இதுதான் kodiyakarai வன உயிரியல் சரணாலயம். ஸோ நாங்கள் போன டைம் வந்து மத்தியான டைம் அப்படிங்கிறதுனால வந்து அங்கே அதிகமான பறவைகளோட காட்சிகளை பார்க்க முடியல. அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி இந்த டைம்லேயும் ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் அந்த டைம்லேயும் தான் வந்து BIRDS அதிகமாக வந்து இந்த இடத்துல வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த இடம் முழுமையாக வந்து வனத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்குது. இங்கே இருக்கிற குரங்கு இது மாதிரி சின்ன சின்ன மிருகங்களுக்கெல்லாம் வந்து ஃபீட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்ஸ் அங்கங்கே இருந்தது. அப்புறம் உள்ளே போனதுக்கு அப்புறமேட்டு எங்களால் பார்க்க முடிஞ்சது அங்கே இருக்கிற சில கொக்கு, நாரை இது மாதிரி பறவைகளை தான் பார்க்க முடிஞ்சது. அதுவும் ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்கிறது தான் பார்க்க முடிஞ்சது. முழுமையாக ஒரு கூட்டமாக எங்களால் பார்க்க முடியல. ஏன்னா நாங்கள் போன டைம் வந்து அது மாதிரி இருந்தது. மதியம் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி அந்த டைமில் போனதுனால எங்களால் வந்து அதிகமாக பறவைகளை வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்த முடியாமல் போயிடுச்சு. அங்கே பேர்ட் சாங்சுரி முடிச்சதுக்கப்புறம் எங்களோட பயணம் வந்து kodiyakarai BEACH ஐ நோக்கி எங்களோட பயணத்தை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். வந்து vedaranyam த்துலேருந்து போகும்போது ரைட் சைடு உங்களுக்கு வந்து இந்த பேர்ட் சாங்சுரி வரும், லெஃப்ட் சைடில் வந்து Animals சாங்சுரி வரும். ஃப்ளமிங்கோ பேர்டு வந்து அங்கே ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க, எங்களால் பார்க்க முடியல. ஸோ இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது எங்கனாக்கா kodiyakarai BEACH. இந்த BEACH பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுவும் வந்து இந்திய வரைபடத்தில் விளிம்பில் இருக்கிற ஒரு BEACH தான். இது முக்கியமாக வந்து புயல் நேரங்களில் வந்து அதிகமாக பாதிக்கப்படுற இடங்கள்ல இந்த vedaranyam மற்றும் kodiyakarai ஒரு முக்கியமான இடமா இருக்குது. இங்கே நிறைய புயல்களை சந்திச்சிருக்காங்க இங்கே இருக்க மக்கள். இங்கே இருக்கவங்ககிட்ட சில பேர்த்திட்ட நாங்கள் கேட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த BEACH பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அகலமான பீச்சு, ரொம்ப நீளமாகவும் மக்கள் பயன்பாட்டுக்கு நல்ல ஒரு ஏதுவான இடமாகவும் இருந்தது. அங்கே சில பேர்லாம் வந்து ஊர்லேருந்தெல்லாம் வந்துட்டு அவங்க அங்கே வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. அங்கே இருக்கிற கலங்கரை விளக்கத்தை பார்த்தோம். அப்புறம் அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் அந்த கலங்கரை விளக்கத்துக்கு மேலெல்லாம் போகிறதுக்கு அலௌட் கிடையாது. ஸோ நீங்கள் பக்கத்தில் போயிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அது மாதிரி இருந்தது. புயல் டைமில் வந்து இங்கே இருக்க மக்கள் எந்த அளவுக்கு அவதி விடுவாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் அன்னைக்கே வந்து நாங்கள் இந்த வீடியோ காட்சி பண்ணும்போது அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது இந்த இடமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து என்னால் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அடுத்து வர வீடியோவில் நாம் போன கடற்கரைகள், நம்ம இந்த கிழக்கு கடற்கரை சாலையில் நம்ம பார்த்த எபிசோடில் வந்த எல்லா பீச்சஸும் வந்து புயலுக்கு அப்புறமேட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து முடிஞ்சால் நான் வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுறேன். ஸோ எங்களோட பயணம் இன்னும் தொடரும். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கடற்கரையில் நம்ம பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.